சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க் போட வேண்டும் என்று ஒரு ஒரு பேட்டியிலே பத்திரிகையாளர் கேட்கிறார். அப்போது அவர் சொன்னார், பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது, ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார். அப்போ ஒரு உண்மை தெரிகிறது, அவரும் பாஜகவை ஜீரோவுக்கு கீழே மதிப்பீடு செய்கிறார். நம்முடைய தளபதியும் பாஜக பூஜ்ஜியம் என்கிறார். அந்த பூஜ்ஜியத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது, அவ்வளவுதான். Zero plus one is equal to one. பாஜக plus PMK is equal to PMK, அவ்வளவுதான். ஆகவே நம்முடைய ரூட் கிளியர். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கான பாதை தெளிவாக இருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரையில் எதிரிகளே இல்லை, இன்னும் யாரும் அப்படி உருப்பெற்று வரவில்லை. அதனால் modi எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவருடைய ஜம்பம் பலிக்காது, அவருடைய முயற்சி வெற்றி பெறாது. வரலாம். இப்ப என்னன்னா ஓட்டு வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு முயற்சிக்கிறாங்க. எப்படி முயற்சிக்கிறாங்கன்னா, ஏசி சண்முகம் வா நில்லுங்க ஒரு தொகுதியில, தாமரையில நில்லுங்க. இப்ப ஏசி சண்முகம் வாங்க போகிற ஓட்டு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அந்த ஓட்டெல்லாம் தாமரை கணக்குல சேர்ந்துரும், பிஜேபி பர்சன்டேஜ். ஐஜேகே பாரிவேந்தர் வாங்க, உங்களுக்கு ஒரு சீட்டு, நீங்க தாமரையில நில்லுங்க. பாரிவேந்தருக்காக தான் அந்த ஓட்டு, ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். ஏசி சண்முகத்திற்காகத்தான் அந்த ஓட்டு, ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். அண்ணன் ஜி கே வாசனுக்காகத்தான் மூப்பனார் சமூகம் ஓட்டு போடும், ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். அப்புறம் யார் அந்த கட்சி கூட்டத்தில் இருக்காங்கன்னு தெரியல. சரத்குமார் அவர் கட்சியிலே போய் சேர்ந்துட்டார். அவருக்குன்னு தனியா சாதி ஓட்டு வங்கி எல்லாம் இல்ல. சமூக வாக்கு வங்கின்னு ஒரு சில கட்சிகளுக்கு இருக்கிறது. அந்த சமூக வாக்கு வங்கிகளை அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் மூலமாக வாங்கி அதை பாரதிய ஜனதா கணக்கிலே ஏற்றி, பாருங்க என் கணக்கில் இவ்வளவு பர்சன்ட் ஓட்டு. modi க்கு தெரியும், அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும், வாங்கி இருக்கிற பத்து தொகுதிகளிலும் தோற்க போகிறோம் என்பது பாமகவுக்கு தெரியும். தோற்பதற்காக பத்து தொகுதி அதிமுகவை விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம், அல்லது சமமாக வாங்கி காட்ட முடியும். கணக்கே இல்லாதவன் கணக்கு தொடங்கினாலே அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அக்கௌண்டே கிடையாது, அக்கௌண்ட் ஓபன் பண்ணாலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும், இதுதான் அவருடைய திட்டம்.